வணக்கம். Salem சீலநாயக்கன்பட்டியில் Vijay மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். கூட்டத்தில் வலிப்பு ஏற்பட்டதால் மயங்கி விழுந்த மகாராஷ்டிராவை சேர்ந்த சுராஜ் 37 வயதை சேர்ந்தவர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் உயிரிழந்திருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஈரோடு மக்கள் சந்திப்பிற்கு பின்பு எந்த ஒரு சந்திப்பும் நடத்தப்படாமல் தொடர்ந்து Vijay அவர்கள் அமைதி காத்து வந்த நிலையில் ஒரு மாத காலத்திற்கு பின்பு மீண்டும் Salem த்திலிருந்து அவருடைய மக்கள் சந்திப்பு பயணத்தை தொடங்கியிருந்தார். Salem மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் அமைந்திருக்கக்கூடிய திடலில் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தவெக சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்த நிலையிலும் தற்பொழுது அவர் வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார். மதிய நேரத்தில் கூட்டம் வைத்தது தவறு என்று தற்பொழுது சமூக ஆர்வலர்களும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவர்களும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். ஒன்று, காலை நேரத்தில் இந்த கூட்டம் நடத்தியிருக்க வேண்டும் அல்லது மாலை நேரத்தில் கூட்டம் நடத்தப்படாமல் மொட்டை வெயிலில் மதியான நேரத்தில் கூட்டத்தை நடத்தியதால் தற்பொழுது அவருக்கு வலிப்பு ஏற்பட்டு முதலுதவி செய்துமே கூட தற்பொழுது உயிரிழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரக்கூடிய மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் இன்னும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்பொழுதும் இதே போன்ற ஒரு கூட்டத்தை Vijay அவர்கள் நடத்த இருக்கிறாரா அல்லது நேரம் தள்ளி வைத்து கூட்டம் நடக்குமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். கரூர் கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவமே இன்னும் அடங்காத நிலையில் தற்பொழுது Salem கூட்டத்திலும் ஒருவர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. சூரஜ் பார்த்தோம்னால் மகாராஷ்டிராவிலிருந்து வந்திருந்தவர். அவர் Vijay யை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் அங்கு கூடியிருக்கிறார். காலை 7 மணியிலிருந்தே கூட்டம் வர தொடங்கிவிட்ட நிலையில் சரியாக 12 மணிக்கு மேல்தான் கூட்டம் ஆரம்பித்தது. சுமார் 5 மணி நேரம் தொடர்ந்து அவர் அந்த பகுதியில் நின்றிருந்ததனால் அவர் மயங்கி விழுந்ததாக தற்பொழுது சொல்லப்படுகிறது. அவர் வந்திருந்தவர்களுக்கு ஸ்நாக்ஸ் மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்தது. போதுமான உணவு உள்ளிட்ட எந்த ஒரு ஏற்பாடும் செய்யப்படாத நிலையில் தற்பொழுது அவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தவெக சார்பில் அந்த உயிரிழந்த நபருக்கு உரிய நிதி உதவி அளிக்கப்படுமா என்பதனை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.